இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்து நமக்கு கொடையாக தந்திருக்கின்றார். இந்த நாளிலே நடக்கவிருக்கின்ற ஒவ்வொன்றையும் அவருடைய பாதத்திலே வைத்து ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை உம்முடைய கரத்திலே தருகின்றோம். ஆண்டவரே, என்னுடைய சகோதர சகோதரிகளை ஆசீர்வதியும். இவர்களுடைய வேண்டுதல்களை, இவர்களுடைய மன்றாட்டுக்களை, இவர்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து பாரும். இவர்களுடைய இதய ஆவல்களை நிறைவேற்றி தாரும். எதிர்கால திட்டங்களை நனவாக்கி தாரும். ஆண்டவரே, இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும், தொடர்ந்து வழிநடத்தும். இந்த நாள் இவர்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாக அமைய உம்முடைய அருள்கரம் இவர்களோடு இருந்து வழிநடத்தட்டும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை விடுதலை பயணம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தொன்று இறை வார்த்தைகள். எபிரேயரின் மருத்துவ பெண்களான சிப்ரா, பூவா என்பவர்களிடம் எகிப்திய மன்னன் கூறியது, எபிரேய பெண்களின் பிள்ளை பேற்றின் போது நீங்கள் பணிபுரிகையில் குறிகளை கவனியுங்கள். ஆண் மகவு என்றால் அதை கொன்று விடுங்கள், பெண் மகவு என்றால் வாழட்டும். பாருங்க, அரசனுடைய கட்டளை என்ன கட்டளை என்றால், எகிப்திய பெண்களின் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும், பெண் குழந்தைகளை மட்டும் வாழ வையுங்கள் என்ற கட்டளை. பதினேழாவது இறை வார்த்தை சொல்லுகின்றது, ஆனால் அந்த மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் எகிப்திய மன்னன் தங்களுக்கு கூறியிருந்தபடி செய்யவில்லை. மாறாக ஆண் குழந்தையை அவர்கள் வாழவிட்டார்கள். ஒரே ஒரு இறை வார்த்தை முக்கியமாக இதில் தென்படுகின்றது அன்புமிக்கவர்களே, கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால், மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சியதால், கடவுள் பயம் உள்ளவர்கள், கடவுளுக்கு அஞ்சி வாழ்க்கை நடத்துபவர்களை தேடி சில நன்மைகள் வந்து சேரும். இறை வார்த்தையை கேட்கின்ற நீங்கள் கடவுள் பயம் உள்ளவர்கள். இந்த மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் அவர் அவர்கள் குடும்பத்தை தழைக்கச் செய்தார் என்று இறை வார்த்தை இருபத்தி ஒன்று சொல்லுகிறது. கடவுளோடு உறவு கொண்டிருக்கின்றவர்கள், கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற ஒத்துழைக்கின்றவர்கள், கடவுளின் விருப்பப்படி செய்கின்றவர்களை கடவுள் தழைக்கச் செய்கின்றார் என்ற இறை வார்த்தை சொல்லுகின்றது.
தொடர்ந்து நாம் வாசித்தோம் என்றால் அதில் சொல்லப்படுகின்றது, மன்னன் கேட்கும் போது என்ன சொன்னார்கள் என்றால், எகிப்திய பெண்கள் மிகவும் வலிமையுடையவர்கள், நாங்கள் வருவதற்கு முன்னாலே அவர்கள் பிரசவம் நடந்து விடுகின்றது என்று சொல்லுகிறார், குழந்தை பிறந்து விடுகின்றது என்று சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, இதுவும் கடவுளுக்காக அவர்கள் சொன்ன செயல். சொல்லுகின்ற இந்த இறைவார்த்தை ஒவ்வொன்றும் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி அவருக்கு பயந்து வாழ்க்கை நடத்துகின்ற இந்த மருத்துவ பெண்களை போன்று இன்று நாம் இருப்போம். கடவுளுக்கு அஞ்சுகின்ற பிள்ளைகளாக, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற பிள்ளைகளாக, அவருடைய வழியில் நடக்கின்ற பிள்ளைகளாக இன்று மாறுவோம். நம்முடைய குடும்பத்தை கடவுள் தழைக்கச் செய்வார். அவருடைய அருள் வரங்களால், நலன்களால் இன்று நிரப்புவார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம், இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் சக்தி உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறையட்டும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.